கட்சிஆரம்பித்தஉடன்உறக்கத்திற்கு சென்றுவிட்டார்கள்தமிழகவெற்றிக் கழகத்தை சாடிய புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி. புதிய தமிழகம் கட்சியின் நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான உயர்மட்ட குழு ஆலோசனைக் கூட்டம் கோவை குனியமுத்தூர் பகுதியில் புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி இல்லத்தில் நடைபெற்றது. இதற்கிடையே புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி செய்தியாளர்கள் சந்தித்தார். அப்போது பேசிய அவர், புதிய தமிழகம் கட்சியின் அரசியல் உயர்மட்ட குழுவினர் 130 பேர் இன்றைய ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்றதாகவும், அப்போது கூட்டத்தில் பங்கேற்றவர்களிடம் 12 கேள்விகள் அடங்கிய படிவம் கொடுக்கப்பட்டு தமிழக தேர்தல் கள நிலவரம் குறித்து எழுத்துப்பூர்வமாக பெறப்பட்டதாகவும், அத்துடன் தொடர்ந்து ஒவ்வொருவருடைய கள அனுபவம் குறித்து கேட்கப்பட்டதாகவும் தெரிவித்தார். மேலும் அது தொடர்பாக ஆலோசித்து முடிவெடுக்கப்படுவதாக கூறிய அவர், இக்கூட்டத்தில் கூட்டணி குறித்து முடிவெடுக்க முழு அதிகாரம் தனக்கு கொடுத்து தீர்மானம் அனுமதிக்க கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார். வலுவான கூட்டணி என்றால் எண்ணிக்கையில் கொள்கை அடிப்படையில் இருக்க வேண்டும் என்றும், அதிகபட்சம் 2-3 தொகுதிகள் கேட்பதாகவும் அகலக்கால் வைக்க விரும்பவில்லை என்றவர், தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி என சொல்வதற்கு இடமிருக்கா என்பது தெரியவில்லை என்றும், ஏனெனில் அதிமுக அதிலிருந்து பிரிந்து விட்டதால் புதிய கட்சிதான் உருவாகதான் வாய்ப்பு என்றும், பழைய நிலையில் இல்லை என தெரிவித்தவர், தங்களுக்கு சுதந்திரமான நிலையில் உள்ளதாகவும் தெரிவித்தார். தற்போது அரசியலில் புதிய சூழல் உருவாகி உள்ளதாகவும், பாஜக அதிமுக கூட்டணி என்பது காலம் கடந்துவிட்டதாகவும் என்றவர், ஏப்ரல் மாதம்தான் தேர்தல் என்பதால் இன்னும் நேரம் உள்ளதால் கள ஆய்வு உள்ளிட்ட ஆய்வுகளுக்கு பின் முடிவெடுக்கப்படும் என்றும், யாருடைய கூட்டணி என்று எந்த முடிவுக்கு இதுவரை வரவில்லை என்றார். தமிழகத்தில் இப்போது 3 அணியாகத்தான் தமிழகத்தில் உள்ளதாகவும், வெற்றி கூட்டணியில் இடம்பெறுவோம் என்றும், மக்களவை மாநிலங்களவை அங்கீகாரம் புதிய தமிழகத்திற்கு வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் கூட்டணி அமையும் என்றவர், நாடாளுமன்றத்தில் வலுவாக தமிழகம் சார்பில் குரல் கொடுக்க வேண்டும் என்றும், தமிழகத்திற்கு எந்த நலனும் வந்து சேரவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். நல்லது யார் செய்தாலும் பாராட்டி உள்ளதாகவும், பகை உணர்வோடு எதிரித்தன்மையுடன் விமர்சனம் செய்வதில்லை என்றவர், நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமர் வேட்பாளர் என சொல்ல தேவையில்லை என்றார். அதிமுகவை மட்டும் குறிப்பிட்டு சொல்லவில்லை என்றும், அனைவருக்கும் தான் கதவு திறந்திருப்பதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்ததாக குறிப்பிட்டவர், நாடாளுமன்றத்தில் உறுப்பினர் முக்கியமான விடயம் குறித்து பேசும்போது அதை திசை திருப்பது போன்று பேசுவது சரியில்லை என நாடாளுமன்றத்தில் DR Balu, மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் இடையேயான சர்ச்சை தொடர்பான கேள்விக்கு பதிலளித்தவர், தமிழகத்திற்கு பிரதமர் வரும்போது அழைப்பு இருந்தால் பிரதமரை பார்க்கலாம் என்றார். நடிகர் விஜய் துவங்கியுள்ள கட்சி குறித்தான கேள்விக்கு பதிலளித்த அவர், கட்சிஆரம்பித்தஉடன்உறக்கத்திற்கு சென்று விட்டார்கள் எனவும், எழுந்திருக்கும் பொழுது அதை பற்றி பேசுவோம் எனவும் பதிலளித்தார்.
ஓங்கி ஒலிக்கவும்.
தமிழகத்திற்கான அரசியல், பொருளாதார, சமூக உரிமைகளை போராடி பெற்றுத்தர வேண்டியவர்களாகவும் இருக்கிறார்கள். மிகப்பெரிய பொறுப்பு வாய்ந்த அந்த பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவர்கள் நாடாளுமன்றங்களில் தாங்கள் பிரதிநிதித்துவப்படுத்தும் மாநிலம் மற்றும் தொகுதி மக்களின் உரிமைகள் குறித்து பேச முடியாமலோ அல்லது பேசாமலும் இருந்து வருவது கவலை தரக்கூடிய நிகழ்வாகவே அண்மை காலமாக இருந்து வருகிறது. அந்த தேக்கத்தை உடைத்து எறிந்து தங்களை தேர்வு செய்யக்கூடிய ஒவ்வொரு வாக்காளர்களின் அபிலாசைகளை நிறைவேற்றக்கூடியவர்களாகவும் அடுத்த தலைமுறைக்கும் ஒரு வலுவான பொருளாதார சமூக கட்டமைப்பை உருவாக்கும் வகையிலும் ஒவ்வொரு நாடாளுமன்ற பிரதிநிதியும் விளங்கிட வேண்டும் என்பதே புதிய தமிழக கட்சியின் கொள்கையும் கோட்பாடும் ஆகும். எனவே நாடாளுமன்ற தேர்தலில் புதிய